மாட்டின மாதிரி மாட்டிக்கிட்டேன், ஆனால் தப்பிச்சு வந்துட்டேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க, நம்மளுக்கு வேண்டுறவங்க, ஸோ இதை உங்களால் நம்ம தப்பிச்சிட்டோம் இன்றைக்கி. ஸோ இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா சாத்தூர் டோல் கேட் நினை இல்லை இல்லை தாழையூத்து டோல் கேட்டில் நிற்க. ஒன் டென் ஒன் டுவெண்ட்டியில் வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. நான் ஆக்சிலேட்டர் கொடுக்க ஸ்மெல், பயங்கரமான ஸ்மெல்லு, நம்மளோட வண்டியில் பெட்ரோல் ஸ்மெல் அடிச்சிச்சு.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
Hey guys, welcome back to our channel. நான் உங்கள் ரைடர் சூர்யா. ரொம்ப மோசமாக இருப்பேன், அழுக்காக இருப்பேன், பார்க்க ஒரு மாதிரி இருப்பேன்னு வைங்களேன். அப்படி தான் இருப்பேன். ஏன்னா இன்றைக்கி காலையிலேருந்து பைக் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ எங்கே போக போகிறோம்னா கொடைக்கானல் போக போகிறோம். ஸோ எதுக்கு அப்படின்னா வர ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா என்னோட பிறந்த நாள். ஸோ இந்த வாட்டம் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் போய் அதை செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறேன். ஸோ கம்மிங் சிக்ஸ்த்து தான் ஸோ என்னோட பிறந்த நாள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே ஃபைவ். ஸோ இல்லை இல்லை இன்றைக்கி டே ஃபோர். ஸோ இன்றைக்கி நைட்டு கிளம்பி நாளைக்கு அங்கே போயிடுவேன். ஸோ போயிட்டு அந்த டென்ட் ஸ்டே அதை பற்றிலாம் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா காட்டில் போயிட்டு ஒரு ஃபாரஸ்ட்டில் போய் டென்ட் போட்டு இருக்கிற மாதிரி பேச வேண்டியிருக்கு. அது அங்கே வந்து ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணி தரேன்னாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு தான் போகிறோம். ஸோ நான் பேக்கேஜ் என்னென்ன கொண்டு போகிறேன், என்னென்ன ரெடி பண்ணி என்னென்ன கொண்டு போகிறேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஓகேங்க, வாங்க வீடியோ போகலாம். ஸோ சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. வாங்க வீடியோ போகலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளோட riding jacket, so R R gear, so அதுக்கப்புறம் என்னோட குட்டி பேக், ட்ராவல் பேக் மாதிரி. ஸோ ரெண்டு ஹெல்மெட். ஸோ ரெண்டாவது ஒரு ஆள் யார் வராங்கன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ அது ரொம்ப சர்ப்ரைஸ், அது இப்போ உங்களுக்கு தெரியாது, கொடைக்கானல் போகிற பாதையில் தான் தெரியும் ஸோ யார் வராங்கன்னு. ஸோ எஸ்எம்கே ஆக்ஸார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் கேஸ்க்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த கேமராவோட மவுண்ட்டு அது இது. ஸோ அந்த இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு ஹெட் தலையில் போடுறது, க்ளவுஸு, ஸோ என்னோடய வாலெட்டு, அப்புறம் ஜீன்ஸில் ரெண்டு, டிஷர்ட்டில் ரெண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ், ஐ மீன் கொஞ்சம் நார்மலாக போடுற டிஷர்ட்டில் ரெண்டு, அப்புறம் ஒரு ஒயிட் ஸ்னீக்கர்ஸ். ஸோ அதுக்கப்புறம் ட்ராவல் பேக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட கிம்பிள். அது எதுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னா சப்போஸ் அங்கே போயிட்டு யார்ட்டையா ஒப்பீனியன் எடுக்கலாமே அப்படின்னு ஒரு ஐடியா அது. ஸோ இந்த பேக்கில் என்னென்ன இருக்குன்னா இந்த பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவல் ஆக்சசரிஸ், இந்த கிம்பிள் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரைடிங் ஜாக்கெட் பார்த்தீங்கன்னா காய போட்டிருக்கேன் மாடியில். ஸோ அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா ரெண்டு ரைடிங் ஜாக்கெட் ஆயிரும். ஸோ ஷூ வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணல, வேற ஒரு ஷூ யூஸ் பண்ணுறேன். அது போய் நீல் கார்டு நீல் பேடு எல்லாத்தையுமே எழுத எடுக்கணும். எல்லாத்தையும் எடுத்து எடுத்து இப்போ வந்து அரேஞ்ச் பண்ணி அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுக்கிறக்காக வச்சுருக்கேன். பார்ப்போங்க, ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி நைட்டு கிளம்புறேன். ஸோ அது வந்து நான் அப்படி இந்த வீடியோவில் இருட்டாக இருக்கும். ஸோ வெளிச்சமாக இருக்கிற இடம் வெளிச்சமாக இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடுறேன். வெளிச்சமாக வெளிச்சம் எங்கெல்லாம் அதிகமாக காமிக்க முடியும், இருட்டை தவிர வெளிச்சமாக இருந்தால் நான் வீடியோவை காமிக்கிறேன். ஸோ கொடைக்கானல் போகிற ட்ரிப் தான். ஸோ நிறைய பேர் போயிருப்பீங்க. இது வரைக்கும் நான் கொடைக்கானலே போனது கிடையாது ப்ரோ அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி கொடைக்கானல் போயிருந்தீங்க அப்படின்னா எந்த பிளேஸ் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நீங்கள் போடுற கமெண்ட்டை பார்த்துட்டு நான் அந்த இடத்துலலாம் போய் சுற்றி பார்க்குறேன், ஓகேங்களா. ஸோ அக்டோபர் சிக்ஸ் வேறு யாருக்கெல்லாம் பிறந்த நாள்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்பட்றேன். ஓகேங்க, நான் பேக்கிங் பண்ணிட்டு அப்படி குளிச்சுட்டு, ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஸோ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு மணி ஆகுது. இன்னும் ஒரு நாலு மணி நேரம் இருக்குது, நாலு மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ ஆறு, அதில் ஒரு நாலுன்னா பத்தாச்சு. அதுக்கப்புறம் தான் ரெடி ஆவேன். ஸோ பதினோரு மணிக்கு கிளம்புறதா பிளான், ஓகேங்களா.
So இந்த ரைடில் வந்து எதுக்கு நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட போகலன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம், ஏன்னா பிறந்த நாள் தனியாக போய் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ யார் கூட வரான்னு வீடியோ பார்த்துட்டே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இது ஒரு சர்ப்ரைஸ், பயங்கரமான சர்ப்ரைஸ். ஓகே பாய். மக்களே பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி ஒரு பிரச்சனை கொடுத்துருச்சு ப்ரோ. இதில் வந்து அலாங்கி அஞ்சு. ஸோ தாளையத்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நிப்பாட்டிட்டேன். ஏன்னா வண்டி மூவ் ஆகலை. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணால் பெட்ரோல் வந்து வழியாக லீக் ஆகிட்டு இருந்து. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் தான் ஹியூமனிட்டியின் கடவுள், இவர் தான் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து அங்கேருந்து டோ போட்டு தாளையத்து வரைக்கும் கொண்டு வந்தாங்க. ஸோ டைம் இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றரைக்கு மேலே இருக்கும், சரிங்களா? ஸோ போயிட்டு இவங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கூட்டு வந்தவங்க. ஸோ இவரோட ஃப்ரெண்டு தான் இவர். ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா இந்த கடையோட ஓனர்லாம் கிடையாதுங்க. அதான் அதான் கிடையாது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி இருட்டு கடை அல்வாவில் வந்து கடையில் வேலை பார்க்குறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் இந்த கடை சம்மந்தப்பட்டதே கிடையாது. ஆனால் வண்டி இப்படி நின்றுச்சுன்னு சொன்னோடனே இவர் இவருக்கு ஃபோன் அடித்து, இவர் அவருக்கு ஃபோன் அடித்து, கடைக்காரன்ட்ட சாவி வாங்கிட்டு வந்து ஸோ நமக்காக பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பெட்ரோல் டேங்க் இதை கலத்தியாச்சு. இனி பெட்ரோல் டேங்க் கலத்திட்டு அதை மாட்டினா போதும். ஸோ ப்ரோ ரொம்ப thanks bro. என் சேனல்லேருந்து எல்லோரும் உனக்கு வந்து thanks சொல்கிறாங்க. ஓகே thanks bro. Friends பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம வண்டி ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா if tank clean பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒழுங்காக அந்த டியூப்பை மாட்டாம விட்டோம். ஸோ நான் ஹைவேல ஸ்பீடாக வந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டென் ஒன் டுவெண்ட்டி வந்துட்டு ஸோ ஒன் டென் ஒன் டுவெண்ட்டியில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. நான் ஆக்சிலேட்டர் கொடுக்க ஸ்மெல், பயங்கரமான ஸ்மெல்லு, நம்மளோட வண்டியில் பெட்ரோல் ஸ்மெல் அடிச்சிச்சு. அப்போ ஆல்ரெடி எனக்கு இந்த ப்ராப்ளம் நடந்திருந்து நம்ம வண்டிக்கு ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே. ஸோ எனக்கு அதுதான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அப்படி நின்றுட்டு இருந்தேன். ஸோ யாருன்னே தெரில, வந்தாங்க. ஒரு பையன் வந்தான், ஹெல்ப் பண்ணான். அவன் அங் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் தான். ஆனாலும் எப்படி சொல்ல, முடியாதுன்னு சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே நிமிஷம் தான். இருந்தாலும் அவர் வந்து ப்ரோ தாளையத்தில் வந்து கடை கிடையாது, என்ன ப்ரோ பண்ண போகிறீங்க அப்படி இப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன் எதாவது பண்ணும் ப்ரோ அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். உடனே அவரும் பார்த்தீங்கன்னா ஓகே ப்ரோ எங்கள் ஏரியாவில் ஒரு கடை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் இன்னொரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி அவரை வர வச்சு இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி டோ பண்ணி கொண்டு வந்தாங்க. அஞ்சு கிலோமீட்டர் நான் தாளையத்து ஹைவேலேருந்து ஊருக்குள்ளே போகிறதுக்கு அஞ்சு கிலோமீட்ரு. அப்புறம் அங்கே போயிட்டு திரும்ப அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இவர் அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்து இவனோட கடை சாவி தா அப்படின்னு சொல்லி வாங்கி ஒர்க் ஷாப் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் வாங்கி பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ வேறு லெவலில் நம்ம வந்து ஆனால் நான் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன் இதில் என்னென்னா, நம்ம எத்தனை பேர் ஹெல்ப் பண்ணுறோமோ அதே மாதிரி கடவுள் திரும்ப நம்மளும் ஹெல்ப் பண்ணுவார். நான் இதுக்கு முன்னாடி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஸோ அது ஆனால் இப்படி நடக்கும்னு நினச்சி பார்க்கல. எனக்கு ஒரு ஹெல்ப்பு திருப்பி ஒரு ஆள் பண்ணுவாங்கன்னு நினச்சி பார்க்கல. இன்றைக்கி நடந்ததெல்லாம் பயங்கரமான ஒரு ஹெல்ப்பு. ஏன்னா நான் நின்ன இடம் பார்த்தீங்கன்னா செம்ம காடு, லைட் எதுவும் இல்லை, மாட்டின மாதிரி மாட்டிக்கிட்டேன். ஆனால் தப்பிச்சு வந்துட்டேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க, நம்மளுக்கு வேண்டுறவங்க, ஸோ இதை உங்களால் நம்ம தப்பிச்சிட்டோம் இன்றைக்கி. ஸோ இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா சாத்தூர் டோல் கேட்டில் நினை இல்லை இல்லை தாளையத்து டோல் கேட்டில் நிற்க. சாத்தூரா இது சாத்தூர் டோல்கேட்னு தான் நினைக்கிறேன். வீரபாண்டி கட்டபொம்மனை தூக்கில் போட்ட இடம், தாளையத்தா சம்திங் ஏதோ ஒரு இதில் நிற்கேன். எங்கேயா போட்டிருக்குன்னு பார்த்து எங்கேயும் போடல. ஆனால் இது எந்த ஊர்? இது என்ன டோல்கேட்? இது என்ன? கயத்தார். ஸோ ஓகே, கயத்தார் டோல்கேட்டில் நிற்கிறேன். ஸோ வண்டி இங்கே நிற்கிதான், நான் இங்கே நிற்கிறேன்னா இப்போ வந்து ஒரு வாட்டர் மெலன் ஜூஸ் கேட்டிருந்தேன். ஏன்னா உடம்பு ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிடுச்சுன்னா ப்ராப்ளம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் மெலன் ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு ஸோ இங்கேருந்து போனோம். ஸோ நம்ம என்ன கொடைக்கானல் போகிறதுக்கு பழனி போய் தாங்க போகிறேன். அதனால் கொஞ்சம் சுற்றி நம்ம டேரெக்டாக வத்தலகுண்டு வழியாக போனால் பக்கம். ஆனால் நான் பழனி வழியாக போகிறேன். ஸோ கொஞ்சம் தூரம் அதிகம், ஓகேங்களா. மார்னிங் பார்த்தீங்கன்னா பழனி கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் தான் போகிறேன். ஸோ கூட யார் வர போகிறான்னு எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா. மோட்டோ விலாக் இப்போ மோட்டோ விலாக் இப்போ பண்ண முடியல. எதுக்கு அப்படின்னா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இருட்டை நான் என்ன காமிக்க முடியும்? காமிக்க முடியாது பார்த்தீங்களா. அதனால தான் மோட்டோ விலாக் பண்ண முடியல. ஸோ கொஞ்ச நேரம் என் ஃபேஸ் தான் வந்துக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். க்ளவுஸை தொலைச்சாச்சு மக்களே, அதை சொல்ல மறந்துட்டேன். க்ளவுஸை தொலைச்சிட்டோம்.
Hey guys, welcome back to our channel. So already இன்ட்ரோலாம் கொடுத்தாச்சுங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆக்ஷன் கேமராவே மாட்டின மாதிரி இருந்து. ஏன் அப்படின்னா ஃபுல்லாக இருட்டு, நைட்டு ஃபுல்லாக ஓட்டிகிட்டு வந்திருந்தேன்னா, ஸோ அதனால் நைட்டு சில இடத்துல இருந்து நான் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ மோட்டோ விலாக் பண்ண முடியல. இப்போ தான் பார்த்தீங்கன்னா மோட்டோ விலாக் செட்டப்பே பண்ணியிருக்கேன். இப்போ எங்கே இருக்கேன்னா பழனி போகிற ரூட்டில், ஓகேங்களா. ஸோ மதுரையை தாண்டி எப்படி சொல்ல, வாடிப்பட்டிலாம் தாண்டின பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கட் மாதிரி உள்ளே போவோம் மதுரைக்கு பழனிக்கு போகிறது. இல்லை அப்படின்னா திண்டுக்கல் போய் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரோடு ரொம்ப மோசமாக இருக்குங்க திண்டுக்கல்லேருந்து நம்ம பழனி போகிற ரோட்டு. மற்றபடி இது பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே தான் போகும், ஆனால் ரோடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுவும் பார்த்திங்கன்னா கிலோமீட்டர் பக்கம். இனி பழனி போயிட்டு சாமி கும்பிடணும் முதல்ல. ஃபஸ்ட்டு ஒரு ரூம் எடுக்கணும், இல்லைன்னா நம்ம அங்கே ஏதாவது ஒரு வழி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா கொடைக்கானல் போகிறோம். இவ்வளோ நேரம் மோட்டோ விலாக் பண்ண முடியல அப்படிங்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தோம். ஐயோ எப்படி வந்திருக்கோம், வீடியோ எடுக்கிறக்காக தான் வந்திருக்கோம், எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா நான் மோஸ்ட்லி நைட் ரைடு தான் போவேன் பார்த்தீங்களா. அதனால் இந்த வாட்டம் கொஞ்சம் அதிகமாக ஃபீல் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, எப்போ சூரியன் வரோம் வரோம் வரோன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். டான்னு வந்துட்டு கிளம்பியாச்சு நம்மளும். என்ன ஹெல்மெட் லைட்டாக சரிஞ்சு கிடக்கு. அதேமாதிரி ஒரு பெரிய சம்பவம் என்னென்னா, அந்த வண்டி நின்றுச்சு பார்த்தீங்களா திருநெல்வேலி பக்கத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா க்ளவுஸை கலத்தி டேங்க் கவரில் வச்சுட்டு அந்த பையன் அந்த அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா டோ பண்ண சொல்லியிருந்தேன். ஆனால் அவருக்கு டோ பண்ண தெரியாதுன்னொன்னே அவரை ஓட்ட சொல்லிட்டு நான் பின்னால் உட்காந்துருந்தேன். க்ளவுஸ் வர வழியில் எங்கேயோ விழுந்துருச்சுங்க. இப்போ பாருங்க க்ளவுஸ் இல்லாமல் ஓட்டிகிட்டு இருக்கேன். செம்மையாக குளிருது, காலங்காத்தால் செம்மையாக குளிருதுங்க, சில்லுன்னு இருக்குது. இங்கேயே எப்படி இருக்குன்னா அப்போ கொடைக்கானலில் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அதுவும் நான் போட்டிருக்க பிளானுக்கெலாம் பயங்கரமாக இருக்கும், நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா லைட்டிங்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா நான் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே உச்சி மலையில் ஏறி நின்று விலாக் எடுக்கணும் என்னோடய பிறந்த நாளுக்கு அப்படின்னு நான் நினச்சி வச்சுருக்கேன். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா லைட்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா நைட்டு நம்ம விலாக் எடுக்கும்போது இதாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பவர் பேங்கு, லைட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்ப்போம் இதாட்ட சிறப்பாக அமையுதா அப்படின்னு. அதுமாதிரி நம்ம வீடியோ போ முந்தியை விட இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குதான்னு பார்த்து சொல்லுங்கள். முந்தி பண்ணுறதை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ப்ரோ அப்படின்னா சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிடுறேன். நான் எனக்கு வந்து நான் முந்தியை விட கொஞ்சம் நல்லா எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் போல், இல்லை நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் சொன்னால் தான் அது எனக்கு தெரியும். அதனால் மறக்காமல் சொல்லுங்கள். இனி இங்கேருந்து கரெக்டாக வந்து கூகுள் மாதாஜி என்ன சொல்லுச்சுன்னா, நான் ஏழு முப்பதுக்கு தான் போய் பார்த்தீங்கன்னா, எம்மம்மா பெட்ரோல் வேறு இல்லைங்க, பெட்ரோல் நின்றுச்சு. இனி ஒரு பெட்ரோல் பல்கில் பார்த்து பெட்ரோல் போடணும். ஸோ கரெக்டாக ஊர்லேருந்து வர்றதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன். சரிங்களா? வர வழியில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ரூபாய்க்காவது கீழே சிந்திருக்கும். இப்போ வரைக்கும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இப்போ வரைக்கும் இரநூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரிசர்வில் ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பதினாலு கிலோமீட்டர் இவ்வளோ தான் ஓடணும்னு நினைக்கிறேன். எனக்கு அது அது மட்டும் கரெக்டாக தெரியல. இப்போ ஏதாவது பெட்ரோல் பல்க் வந்துச்சுன்னா வண்டியை நிப்பாட்டி பெட்ரோல் போடணும். டேங்க் ஃபுல் பண்ண மாட்டேன், ஃபைவ் ஹண்ட்ரட் போடுவேன். ஏன்னா நான் மைலேஜ் செக் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. இப்போ கொடைக்கானல் போய் போடணுன்னா யாராவது என்கிட்ட கேட்குறாங்க, கொடைக்கானல் போகிறதுக்கு எவ்வளோ ப்ரோ பெட்ரோல் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா நான் சொல்லணும் பார்த்தீங்களா. அதனால் கரெக்டாக இப்போ ஆயிரரூவா போட்டிருந்தேன் ஊர்லேருந்து வர்றதுக்கு. ஏன்னா இங்கேருந்து கொடைக்கானல் போகும்போது என் வண்டி ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு போயிருதா, வரும்போது ஆயிரத்தி ஐநூறுரூவா, அப்போ மூவாயிரரூவாக்கு போதும் அப்படின்னு ஒரு ஐடியா தான். அப்படி தான் பிளான் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் நடக்கிறது எப்படின்னு தெரியல. ஏன்னா நான் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி பத்து இந்த மாதிரி தான் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேன். ஒரு மாதிரி பட்டை தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். அதனால் மைலேஜ் தான் தரமாக அடி வாங்கியிருக்கோன்னு நினைக்கேன். தெரில, பார்ப்போம் என்ன ஆக போகுது. ஒரு மாதிரி பார்க்குறாங்க எல்லாரும். அப்படியே காலங்காத்தால யார்ரா இவன் இப்படி போயிட்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்களா, இல்லை இவனுக்குலாம் வேலை மாதிரி இருக்காதா அப்படின்னு பார்க்குறாங்களான்னு தெரில. ஆனால் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. கண்டிப்பாக நல்லா தான் நினச்சி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா பைக் ஓட்டினா யாருக்குமே பிடிக்காதுங்க, மோஸ்ட்லி பேரண்ட்ஸுக்கு. நான் இருக்கலே ரொம்ப டேஞ்சரான வெஹிக்கிள் அப்படின்னா அது பைக் மட்டும்தான். அதனால் எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்கன்னு வைங்களேன், ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம வீட்லேயும் அப்படி தான். இப்போ ஆனால் இந்த வாட்டம் தான் பார்த்தீங்கன்னா நான் ஓப்பனாக சொல்லிட்டு வந்தேன், நான் இங்கே போகிறேன் அப்படின்னு. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி சொல்ல மாட்டேன். பாதியில் போன பிறகு தான் சொல்லுவேன், நான் இங்கே போகிறேம்மா அங்கே போகிறேம்மாம்பேன். ஆனால் இந்த வாட்டம் சரி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே வந்துட்டேன். கேமரா ரெக்கார்டாக தான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப எம்மாடி ராஜன் ராஜன் வந்துட்டாங்க, பிரேக் அடிச்சிருக்கு. இங்கே இருங்க, ரோட்டில் ஃபுல்லாக ராஜனாக தான் இருக்காப்புல. நம்ம ஆனால் டாகுக்கு வச்ச பேர் வாசன். ஃபுல்லாக அவையே தான் அலையிறாப்புல. இங்கே இருங்க, பிஜிஎம் டக்குன்னு வரல, அதனால தான் வேற ஒன்றும் தப்பாக நினைக்காங்க. எப்படியும் போட்டு விட்றேன் பிஜிஎம். இங்கே ஃபியூல் போடலான்னு பார்த்தா போட்டு தான் ஆகணும், இல்லைன்னா வேற எங்கேயா போக முடியாது, நின்று தொலைஞ்சிடக்கூடாது.
ஏதோ ஒரு ஃபியூல் பம்ப் மாதிரி இருக்கு. ஆனால் பம்பு மாதிரியும் இல்லை, பெட்ரோல் பங்கு பல்க் மாதிரியும் இல்லை. அண்ணா ஒரு ஐநூறு ஆக்குண்ணா. அவ்வளோதாண்ணா.
ஐநூறுங்களா?
ஆமாம். பார்த்தீங்கன்னா இன்னும் கரெக்டாக இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தாங்க இருக்குது. இருபத்தஞ்சோ இருபத்தி ஆறோ சம்திங் கிலோமீட்டர் தான் இருக்குது பழனிக்கு. ஸோ நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி தான், ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக ஆகிறதுக்கு ஏதாவது பெட்ரோல் பங்க் பார்க்கணும். ஸோ அங்கே போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கொடைக்கானல் ஏறணும். எதுக்கு இந்த டைமில் ஏறுறேன் அப்படின்னா நான் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ஸோ ரொம்ப ஈ ஆஃப்டர்நூன் ஏறுறோன்னு வைங்களேன், அது அதுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா வெயில் அடிக்குமா, அந்த கொடைக்கானல் ஃபீலே இருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப க இயர்லியாக ஏறணும்னு ஏறுறேன். இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாகவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அந்த மாதிரிலாம் போகலாம். சரிங்களா? வெறும் வாசன் அட்ராசிட்டி தான் தாங்காம முடியல. டே வாசன், ஸோ ஸோ அட்ராசிட்டி தாங்கவே முடியலங்க. உள்ளே உள்ளே வந்துடுறாங்களே, பயமாக இருக்குது. ஒன்று நம்ம அதை அடிச்சு போட்டு செத்துருவோமா, கொன்றுவோமா, இல்லை நம்ம செத்துருவோமான்னு தெரியல. அந்த அளவுக்கு அலப்பறை பண்ணிகிட்டு இருக்காது. ஓ Indian Oil five kilometres on the way. போகிற வழியில அஞ்சு கிலோமீட்டரில் இந்தியன் ஆயில் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ பெரிய பள்ளம் பார்த்தீங்களா அந்த ரோட்டில்? இங்கே இருங்க, ஏதோ மழை பெஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேங்க. ஆனால் நான் நேற்று நைட்லேருந்து ட்ரை ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நேற்று நைட்லேருந்து மழையே இல்லை. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மழைகள்லாம் இருந்துன்னா ரொம்ப கஷ்டம் ஓட்டுறது. நம்ம போய் சேர்ந்த பிறகு மழை பெஞ்சிச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா மழை பெய்யணும் கண்டிப்பாக, அப்படின்னா தான் எல்லாமே விவசாயம் எல்லாம் நடக்கும். ஆனால் ட்ராவலில் இருக்கும்போது மட்டும் மழை பெய்யக்கூடாது. எதுக்கு அப்படின்னா ட்ரெஸ் எல்லாமே ஈரமாயிரும், கேமரா மடக்கி உள்ளே வைக்க வேண்டியிருக்கும், வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு ரொம்ப முக்கியம் வீடியோ எடுக்கிறது தான். அதுவே எடுக்க முடியாது அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். ரெண்டாவது ரொம்ப ஈரமாயிட்டோன்னா அந்தளவுக்கு நம்மளால் இதை ஸ்டாமினாவாக ஓட்ட முடியாது, எனர்ஜியோடு ஓட்ட முடியாது. அதனால தான், வேறு ஒன்றும் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க மக்களே. ஸ்ரீராமபுரம் வா, First fresh up ஆகிறதுனோட்டி soap paste brush வாங்கினோம். நான் எப்போவுமே பேஸ்ட்டு ப்ரெஷ் எடுத்துகிட்டு வந்துடுவேன். பேஸ்ட்டு கூட போகிற வழியில் பத்து ரூபா வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். ஸோ இந்த ஆட்டோ பார்த்தீங்கன்னா என்கிட்ட வீட்டில் இருக்க ப்ரெஷ்ஷே பார்த்தீங்கன்னா மாத்திரை கண்டிஷனில் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரல் பி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் டாக்டரோட கன்சல்ட்டிங்கில். ஸோ கொஞ்சம் ஹார்டான ப்ரெஷ் ஓகேங்களா. நான் ரொம்ப சாஃப்டான ப்ரெஷ் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி எனக்கு அது பெருசாக இருந்த மாதிரி இல்லை. அதனால் கொஞ்சம் ஹார்டான ப்ரெஷ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் தேர கண்டிஷன் ஆயிடுச்சு. சரி அதை போட்டு இங்கே கொண்டு வந்துட்டு பண்ணாண்டாமேன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிக்கலாம்னு நினச்சி தான் இங்கே வந்திருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். காலையிலே என்னடா அறுவே போட்டுட்ருக்கேடா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஸோ என்ன பண்ண மக்களே, நைட்டு ஃபுல்லாக விலாக் எடுக்கலை, பகல்லையாவது வாழ் விலாக் எடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோடு வந்திருக்கேன். சரிங்க. ஆனால் காலங்காத்தால இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாருமே எந்திரிச்சிடுறாங்கங்க. வேலைக்கு போகிறவங்களும் சரி, தோட்டக்காட்டுக்கு ஐ மீன் விவசாயம் பண்ணுறதுக்கு போய் எல்லாரும் இங்கே இருங்க, எல்லாரும் எந்திரிச்சிடுறாங்க. அதே மாதிரி நல்லா பட்டை போட்டிருக்காங்க, தலை நெத்தி நிறையா பட்டை அடிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த ஊரில் எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. மோஸ்ட்லி நிறைய பசங்களை பார்த்துட்டேன், பசங்க பட்டை அடிச்சிருக்காங்க. பொண்ணுங்க வந்து பார்த்திங்கன்னா நீட்டமாக நெத்தியில் சின்னதாக திருநீர் வைக்காமல் ஒரு கோடாக இருந்தாலும் அது நீட்டமாக வச்சுருக்காங்க. எவ்வளோ பக்தி பார்த்தீங்களா? நீங்கள் யாராவது இந்த ஊரில் இருக்கீங்க, இப்போ நான் போகிற ஊரில் ஏதாவது இருந்தீங்கன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிடுறேன். மக்களே பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை ஹைவே வந்துட்டோம். ஸோ தாராபுரம், பழனி, ஒட்டன்சத்திரம் அந்த ஹைவே. ஸோ டேரெக்டாக என்ன இருபத்தி ஒரு கிலோமீட்டர் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் எவ்வளோ இருக்குது பழனிக்கு. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு நூற்றி இருபத்தி நாலு வரைக்கும் இப்போ இழுக்கு இழுத்து இதில் க்ரூஸ் பண்ணேன். இதில் பண்ண முடியாதான்னு பார்ப்பேன். ஏன்னா இது நல்ல ஹைவே. இங்கே இருங்க, அடா தற்கொலை நாய் எங்கே வந்து திரும்பிட்டு அடக்கு பாருங்க. ரோடை பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும் ரோடு, தரமாக இருக்குது. ஸோ பொள்ளாச்சி எண்பத்தஞ்சு, ஒட்டன்சத்திரம் உள்ள கோயம்புத்தூர் நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ நூற்றி பதிமூணு, நூற்றி பதினொன்று. ஆனால் நம்ம வண்டி எவ்வளோ வேகமாக போனாலும் வேகமாக போன மாதிரியே தெரிய மாட்டேங்குது பார்க்குறவங்களுக்கு நினைக்கிறேன். அட்ரா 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 போடா போடா. இந்த லாரி எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே ஏறிச்சு தெரியுமாங்க. இப்போ ஆறு பாவம் லாரி டிரைவர். இந்த சைடு சீனரியை பாருங்க, அந்த மழைலாம் அப்பா அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கு. ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக மழை தான் அந்த சைடு. இந்த ரோடை பாருங்க, தரம் தரம் இந்த மாதிரி. ஸோ கரெக்டாக முந்நூறு கிலோமீட்டர் நம்ம ரீச் பண்ணிட்டோங்க. ரெக்கார்ட் போட்டனோ அவசரத்தில். ஸோ பதினேழு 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 பதினேழு. ஆஹா, டிவைடர் வச்சுருக்காங்களே ஏதோ. அட்ரா தம்பி பிரேக்.
அதுமாதிரி முட்டைகோஸ் போட்டிருக்காங்கங்க சைடில். விவசாயம் பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ் இருக்குது. இதில் மட்டும் ஏன் டிவைடர் போட்டாங்க? ஒரு வேலை இல்லை அதில். ஏன் டி இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு வீடு வேணாங்க. சுற்றி ஃபுல்லாக தோட்டமாக இருக்கணும், சென்டரில் அந்த வீடாக இருக்கணும். அருமையாக இருக்கும்ல அந்த சீன்லாம், வேறு லெவலில் இருக்கும். ஸோ எனக்கு வாசன்ட்ட பிடிச்சது அவங்களோட வீடுங்க. ஏன்னா வாசனோட வீடு பார்த்தீங்கன்னா சுற்றி காட்டுக்குள்ளே, ஐ மீன் விவசாய காட்டுக்குள்ளே இருக்கும். சூப்பராக இருக்கும்னு வைங்களேன். ஸோ வாங்குகிறோம் நம்மளும் கூடிய சீக்கிரத்தில் பைக் வாங்குவோம் முதல்ல. கோயம்புத்தூர் நூற்றி ஒம்பது கிலோமீட்டர். இதே ஸ்பீடில் போனோன்னா கூகுள் மாதாஜி சொன்ன டைமை விட நம்ம முன்னாடி போயிடுவோம் பழனிக்கு. என்ன ரீசன்னா கூகுள் மாதாஜி ஏழு நாற்பது சொல்லிச்சு, ஆனால் நம்ம அதுக்கு முன்னாடி வந்துக்கிட்டு இருக்கோம். ஏ jolly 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 jolly. Angle சத்தியமாக கன்றாவியாக இருக்கும்னு எனக்கே தெரியும். ஏன்னா நான் செக் பண்ணாமல் வச்சிட்டேன் பாட்டுக்கு. பார்ப்போம்.
ஹலோ.